வளாகத்திலேயே மாணவர்களுக்கு ஆதார் அட்டை வழங்கும் திட்டத்தை கோவை காளப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி வைத்தார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிதாஸ் வழங்க கேட்கலாம். ஹரிதாஸ், முழு விவரங்கள் என்ன ஹரிதாஸ்?
காளப்பட்டி அருகே உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்று காலை சரியாக பள்ளி மாணவ மாணவர்களுக்காக ஆதார் அடையாள அட்டை சுலபமாக பெறும் வகையில் ELCOT மூலம் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வந்தார். அதன் இறுதிக்கட்ட பணிகள் முடிவுற்ற நிலையில் இன்று கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி வளாகத்திலேயே ஆதார் முகாம் அமைத்து பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கான ஆதார் அட்டையை உடனடியாக அங்கேயே பதிவேற்றம் செய்து அங்கேயே பெற்றுக் கொள்ளும் வகையில் அந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அது குறித்து அவர் கூறுகையில், இந்த திட்டமானது இன்று மாநில அளவில் இங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பல்வேறு வகையான முக்கிய உயர்நிலைப் பள்ளிகளில் இந்த இலவச ஆதார் முகாமானது நடைபெறும். அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய, அதே போல அதன் அருகே சுற்றுவட்டார பகுதிகளில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் அந்த பள்ளியிலேயே தங்களுக்கு தேவையான ஆதார் அட்டையை புதுப்பித்தல், புதிதாக ஆதார் எடுத்தல் போன்ற பல்வேறு பணிகளை எடுத்துக்கொள்ள ஏதுவாக இருக்கும். மாணவ செல்வங்களின் பிரச்சனைகள் மற்றும் அவர்கள் சுலபமாக அணுகும் வழிகளை கையாண்டுதான் தற்பொழுது முதற்கட்டமாக இந்த முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து இதே போன்று பல்வேறு பணிகளில் பள்ளி கல்வித்துறைக்கென பல்வேறு திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் தொடர்ந்து படிப்படியாக அதை நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இன்று கோவையில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் இந்த கோவை மண்டல மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளார்.
முழு விவரங்களுக்கு நன்றி ஹரிதாஸ்.